அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு தென்சென்னை மாவட்டம் சார்பில் போதகர்கள் கூடுகை கூட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு தென்சென்னை மாவட்டம் சார்பில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள தேவாலய அரங்கத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் சிறுபான்மை பிரிவின் தலைவர் பிஷப் டாக்டர் ஜெரால்ட் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். மேலும் அதனைத் தொடர்ந்து மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் சான்று வழங்கப்பட்டது. அப்போது செய்தியாளரை சந்தித்த ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கூறும்போது, தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் உரிய நீதி கிடைக்க வேண்டும். கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்க தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் வைத்திருந்தோம். அதனை தமிழக முதலமைச்சர் கிறிஸ்தவ மக்களின் நலனில் முழு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாகவும், அதேபோல் கல்லறை அமைக்க கோரிக்கைகள் வைத்திருந்தோம். அதனை ஒரு சில மாவட்டங்களில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னும் குறிப்பாக சென்னை பட்டினம், தென் சென்னை பகுதி, மயிலாப்பூர், மந்தைவெளி, தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அடக்கம் செய்வதற்கு கல்லறை தோட்டம் இல்லாமல் மிக கடினமாக நிலை உள்ளது. எனவே தமிழக முதலமைச்சர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் வேண்டுகோள் வைத்தார். தொடர்ந்து ஒரு சில மாவட்டங்களில் கல்லறை தோட்டம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தமிழக முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிய பங்கீட்டினை வழங்கிட வேண்டும் என கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நம்முடைய உரிமைகளையும் நலன்களையும் பெற வேண்டும் என்பதே எனது முக்கிய நோக்கமாகும். அதேபோல் வருகின்ற ஜனவரி மாதத்தில் மிகப்பெரிய மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்கு அனைத்து கிறிஸ்தவ பெருமக்கள் ஒன்றிணைந்து ஒருமித்த கருத்தோடு செயலாற்ற வேண்டும் என தெரிவித்தார். இந்த மாபெரும் கூடுகை கூட்டத்தில் மாநில மாவட்ட போதகர்கள், பேராயர்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், மகளிர் அணியைச் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை நாங்கள் அறிமுக கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி வட சென்னை மத்திய சென்னை கூட்டம் நடந்தது. இருபத்தி மூணு திருவள்ளூர் மாவட்டம் நடந்தது. இருபத்தி இன்றைக்கு சென்னை சவுத் சென்னை நடக்கிறது. நாளை இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம், இருபத்தி எட்டாம் தேதி ஈவினிங் வேலூர் மாவட்டம், இருபத்தி ஒன்பது காலை ராணிப்பேட்டை மாவட்டம், முப்பது காலை திருச்செந்தூர், முப்பத்தொன்று பெங்களூர். அது மட்டுமில்லாமல் விரைவில் மாண்புமிகு சிறுபான்மை பாதுகாவலர் முதலமைச்சர் ஐயா அவர்களை நாங்கள் நேரில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை வைக்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கிற பலவிதமான கோரிக்கைகள் இருக்கிறது, அதை நேரில் சந்தித்து ஏஐசிசி சார்பில் கொடுக்க போகிறோம்.
வைத்த கோரிக்கைகளிலே சிறுபான்மை பாதுகாவலர் கல்லறை தோட்டங்களை தமிழகத்திலே பல இடங்களிலே எங்களை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த கல்லறை தோட்டம்லாம் கொடுத்திருக்காங்க. இரண்டாவது என்ஓசி பல திருச்சபைகளிலே என்ஓசி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பழுதடைந்த கூட திருச்சபைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெந்தோகோஸ் சபைகளுக்கு, சுயதனை திருச்சபைகளுக்கு இல்லாத ஒரு சலுகையை இந்த அரசாங்கம் வந்து மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கவனத்தில் கொண்டு போய் இன்று அருமையான பழுதடைந்த திருச்சபைகளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். எங்களோட கோரிக்கை, இந்த நலவாரி கார்டு கொடுத்திருக்கிறாங்க. அந்த நலவாரி கார்டு கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த நலவாரியத்துக்குரிய அதிகாரத்தையும் அந்த நலவாரியத்துக்குரிய உதவித்தொகையும் அந்த நலவாரியத்துடைய காரியத்தை உடனடியாக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும். இதை முதலமைச்சர் ஐயாவிற்கு, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவிற்கு கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம்.